ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு குழிப்பணியாரம் தாங்க. குழிப்பணியாரம் காலையில் எல்லாருக்குமே பிடிக்குன்றதுக்காக பசங்களுக்காக விறுவிறுப்பாக மாவில் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே போட்டு கலக்கி ரெடி பண்ணி வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் சட்டி வச்சு குழிப்பணியாரம் சுட்டு ரெடி பண்ணியாச்சு. யார் யாருக்கு குழிப்பணியாரம் பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். குழிப்பணியாரம் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், குழிப்பணியாரம் பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள். நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் வந்து காம்பினேஷனுக்கு வந்து புதினா சட்னி, கடல சட்னி, வேர்க்கடலை சட்னின்னு எல்லா வகையான சட்னியும் இருக்கும். நம்ம வீட்டில் என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குழிப்பணியாரம் காலையில் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ரொம்பவே பிடிக்குன்றதுக்காக காலையிலே எழுந்து குழிப்பணியாரம் சட்னி ஊற்றி குழிப்பணியாரம் போட்டாச்சு. காலையிலே குழிப்பணியாரம் பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. குழிப்பணியாரத்துக்கு தொட்டுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கடல சட்னி தாங்க. குழிப்பணியாரத்துக்கு நல்லா தேங்காய் சட்னி போட்டு ரெடி பண்ணி குழிப்பணியாரத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் குழிப்பணியாரம் அடுப்பில் சூடாக வெந்துட்டுருக்கு. அதே மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா புளி சாதம் வெந்துட்டுருக்கு. எல்லாமே இன்னைக்கு காலையில் லஞ்சுக்கு தாங்க. புளி சாதம் சூப்பராக இருக்க போகுது. அதுவும் வீட்டு புளி சாதம், புளியோதரை போட்டு மசாலா போட்டு சும்மா செம்மையாக செஞ்சு வச்சாச்சு. யாராருக்கு புளியோதரை சாதம் பிடிக்குன்றதைய ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி புளியோதரையும் பசங்களுக்கு குழிப்பணியாரமும் எங்களுக்கு புளியோதரை சாதமும் இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போய் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சரிங்க, குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா முருளாக ஆகிடுச்சு, பதமாக வந்துடுச்சு. அதை எடுத்து டப்பியில் போட்டுக்கலாம். நல்லா செம்மையாக எண்ணெய் ஊற்றி நல்லா முருவலாக இருக்குது.
ஒரு நிமிஷம்.
பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் குழிப்பணியாரம், அதனால பசங்களை எடுத்து போட்டுக்கினாங்க.
இது போதுமா? அது ஸ்நாக்ஸ் போட்டுக்கிறியா? எடுத்துட்டு வா.
ஸ்நாக்ஸுக்கு இதான் வேணும்னு சொல்லி இதையும் எடுத்து போட்டுக்கினாங்க பசங்க. குழிப்பணியாரம்னா அவ்வளோ பிடிக்கும். யார் யாருக்கு வீட்டில் ரொம்ப குழிப்பணியாரம் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
குத்தி எடு.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுடன் குழிப்பணியாரம்.
ரெடியாக போ, ரெடியாக போ.
ஆ, ஒரு நிமிஷம் கொஞ்சம்.
ஐயோ.
சரிங்க, குழிப்பணியாரம் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் சட்டியில் ஊற்றிக்க வேண்டியதான் குழிப்பணியாரத்தை. அவ்வளோதாங்க. கொஞ்சம் கம்மியாக தான் செஞ்சிச்சு காலைல பசங்களுக்குன்றதுக்காக கொஞ்சமாக செஞ்சிச்சு. ஆனால் இது வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து இந்த வேர்க்கடலை சட்னிக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சாப்பிட்டவங்க கமெண்ட் பண்ணி பாருங்கள்.